என்னை நம்பி வாங்க, உங்களுக்கான தனித்துவ அரசியல் கொள்கையை ஒவ்வொருத்தரையும் தலைவனாக்கி காமிக்கிறேன்னு சொல்கிறேன். கொஞ்சம் நாளாகுது என்னோடய போராட்டம், என்னோட அந்த பாதை வகுக்கிறதுல, என்னோடய பயணத்தை பொறுத்தவரை புதுசு மக்களுக்கு. நான் வந்து நல்லா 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 இருக்கணும். இது நான் அரசியல் பண்ண வரல, அமைப்பு நடத்த வரல, ஓப்பனாக சொல்கிறேன். ஆனால் ஒரு கட்டுக்கோப்பாக கொண்டு போகிறதுக்கு ஒரு செட்டப்பை உருவாக்கிக்கிட்டு இருக்கேன். அந்த செட்டப்பை முழுக்க முழுக்க என்னோட கஷ்டத்துலேயும் என்னோட முழுமையான பங்களிப்பிலும் உருவாக்கப்பட்டது. அதில் வந்து பயனடையுங்கள். நான் ஒரு நல்ல மரம், அந்த மரத்தில் வந்து இளைப்பாருங்கள். நல்ல பயிற்சி கொடுக்குறேன், அந்த பயிற்சியை பெற்று பக்குவப்படுங்கள், பண்படுங்கள், சட்டம் தெரிந்து போராட முன்வாருங்கள், சேவை செய்யுங்கள், மக்களை காப்பாற்றுங்கள், 4 பேருக்கு உறுதுணையாக இருங்க, 4 பேருக்கு நல்லது செய்யுங்க. அதனால் நீங்களும் நலம் பெறுவீர்கள். நலம் பெறுங்கள், வளம் பெறுங்கள், வாழ்க்கையில் முன்னேறுங்கள் என்று சொல்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். உங்களை தலைவனாக்கி அழகு பார்க்குறதா என்னோட கடமை. ஒரு குருவாக நினச்சி நீங்கள் வாங்க. நான் வந்து மீதி மீதி அமைப்புகள் மாதிரி எனக்கு கொடி பிடிங்க, எனக்கு கோஷம் போடுங்க அப்படின்னு என்றைக்குமே சொன்னது கிடையாது. இனிமேலும் சொல்ல போகிற அந்த அத்தியாயமே இல்லை. என்னை பொறுத்தளவில் இதுவரைக்கும் நம் இனத்தில் பிறந்த, அதாவது சுதந்திரத்துக்கு அப்புறமா இல்லை சுதந்திரத்திற்கு முன்னாடி அடிமைப்பட்டுக்கிட்டு இருந்த தேசத்தில் பிறந்த மனிதர்களிலிருந்து சுதந்திரத்துக்கு அப்புறம் பிறந்த தலைவர்கள் வரைக்கும் நமக்கான ஒரு தனித்துவ அடையாளம், அங்கீகாரத்தை பெற்று நமது வாழ்க்கையை, நம்ம மக்களின் வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதை கொஞ்சம் மறந்து விட்டார்கள். ஆனால் இனி வரும் காலங்களில் நிச்சயமாக எனது சீரிய முயற்சியாலும் என்னை நம்பி என் வழியை ஏற்றுக்கொண்டு உங்களைப் போலே நாங்களும் 10 பேருக்கு நமது மக்களுக்கு பிரயோஜனமாக இருப்போம். 10 பேரையாவது உருவாக்குவோம். அவரவர் தகுதிக்கு தகுந்து மாவட்ட ரீதியாக, வட்ட ரீதியாக, மாநில ரீதியாக, தேசிய ரீதியாக நிச்சயமாக அவர்களை ஒரு நல்ல தலைவராக உருவாக்கி காட்டுவோம் என்ற உயரிய லட்சியத்தோடு பல நல்ல இதயங்கள் என்னோடு கைகோர்த்திருக்கிறது. இந்த இதயங்களின் பயணத்தோடு இனி வரும் காலங்களில் இவர்கள் உங்களை சந்திப்பார்கள் எனது சார்பாக. நிச்சயமாக சொல்கிறேன், நேரம் கிடைக்கும்போது, சந்தர்ப்பம் வாக்கிம்போது, பெரும் பாதிப்புக்கு மக்கள் உள்ளாகும் போது நான் என்றைக்குமே வேடிக்கை பார்த்தது கிடையாது. அதே மாதிரி நான் செய்தக்கூடிய காரியங்கள் இன்றைக்கி நான் சொல்கிறது எல்லாமே என்னால் ஆதாரம் கொடுக்க முடியும், ஆவணங்கள் சமர்ப்பிக்க முடியும். ஆனால் இன்று பலர் களத்திற்கு வாருங்கள், நீங்கள் வாட்ஸ்அப்பில் கட்டம் கட்டினால் கம்பு சுத்தினால் என்ன லாபம் என்று கேட்கிறீர்கள். என்னால் ஏற்பட்ட லாபத்தை, என்னால் உருவாக்கப்பட்ட நமது இனத்திற்கான தனித்துவ அடையாளத்தை இதுவரை ஒருவராலும் உருவாக்கிவிட முடியல, இனிமேலும் உருவாக்க முடியாதுங்கிறத இந்த நேரத்தில் அடித்து என்னால் சொல்லிக்க முடியும். இது தற்பெருமை அல்ல. நான் பட்ட துயரத்தில் கிடைத்த வெற்றியை இருமாப்போடு கூறுகிறேன்.
சட்டக்கல்லூரியில் பிரச்சனை நடந்துச்சு. உதாரணத்துக்கு நீங்கள் அங்கே அந்த பையனை காப்பாற்றுறதுக்கு மட்டும்தான் வழக்கறிஞர்கள் உதவி செஞ்சீங்க. அதாவது பெயில் எடுக்கிறது, அதுக்கப்புறம் அந்த கேஸ் நடத்துறதுக்கு நீங்கள் இருந்தீங்க. நான் என்ன பண்ண தெரியுமா? அந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் அத்தனை பேரையுமே சிறை கம்பியை எண்ணெய் வைத்தேன், சிறைச்சாலையில் அடைக்க வைத்தேன். அதில் முக்கியமாக அந்த ஆம்ஸ்ட்ராங்கிறவன் நான் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டதுக்கப்புறம் தமிழ்நாடு காவல்துறை தலைவரே ஒரு பொய்யான தகவலை, அதாவது அபிடவிட்னு சொல்லுவாங்களே, பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுறாரு. என்னன்னு சொல்லிட்டு ஆம்ஸ்ட்ராங் அப்ஸ்காண்டிங்கில் இருக்கான், இது வரைக்கும் அவனை அரெஸ்ட் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அவன் தேடப்படும் குற்றவாளியில் வச்சுருக்காங்க, அவன் பாருங்கள் போய் இந்த மாதிரி சட்டசபை தேர்தலில் நிற்கிறான் மு க ஸ்டாலினை எதிர்த்து. ஆனால் அப்படிப்பட்டவனே தாழ்த்தப்பட்ட சமுதாயம்ன்ற ஒரே காரணத்தினால இந்த காவல்துறை அவனை வந்து அரெஸ்ட் பண்ண வக்கு இல்லாமல் உட்காந்துருக்குது. காவல்துறை தலைவர் என்னன்னு கேளுங்கன்னு சொல்லி கேட்டேன். காவல்துறை தலைவரை என்ன எப்படி போய் சொல்லிட்டு இருக்க எங்கிட்ட, வா உனக்கு நாங்கள் சரியான ஒரு பதிலடி கொடுக்கணுமா, கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மிரட்டினதுக்கு அப்புறம் தான் அன்னைக்கே அவர் ஆர்டர் போட்ட அன்னைக்கே அரெஸ்ட் பண்ணாங்க ஆம்ஸ்ட்ராங்க. சரியா? அதே மாதிரி அதில் தப்பி தவறி இருந்த அத்தனை குற்றவாளிகளுமே உள்ளே போக வச்சேன். அந்த சட்டக்கல்லூரி பிரச்சனை ஏற்பட காரணமாக இருந்த டீனை சஸ்பெண்ட் பண்ண வச்சேன். இது மாதிரி என்னோடய போராட்டங்கள் அத்தனையுமே இப்போ நீங்கள் வந்து அந்த இடத்துல காக்குறீங்கன்னா, நான் எதிரிகளை உருத்தெரியாமல் சட்டத்தின் பால் நசுக்கி ஒடுக்கி அடக்கி வருகிறேன். எனது பணியை செய்வதற்கு உங்களால் நிச்சயமாக முடியாது. ஆனால் உங்கள் பணியை செய்ய என்னால் எப்பயும் முடியும், எப்படியும் முடியுங்கிறத இந்த நேரத்தில் சவாலாக சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்பி வாருங்கள், 4 பேருக்கு நல்லது செய்வோம், நாளைய தமிழகத்தை நமதாக்குவோம். நன்றி. தொடர்பு கொள்வதாக இருந்தால்.